வணக்கம் ராவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரவள்ளி கிழங்கை தான் நாங்கள் அவிக்க போகிறோம். இந்த மரவள்ளி கிழங்கு அவிச்சு நல்ல ஒரு சம்பளம் அடித்து தான் இன்றைக்கு நாங்கள் சாப்பிட போகிறோம். இது ஒரு புதுவிதமான காணொலியாக இருக்கும். வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம். நாங்கள் மரவள்ளி கிழங்கெல்லாம் நல்ல வடிவாக பிடுங்கி எடுத்து கொண்டு வந்துட்டு கழுவி எடுப்போம் வடிவாக. நாங்கள் மரவள்ளி கிழங்கெல்லாம் தோட்டத்தில் பிடுங்கி எடுத்து கொண்டு வந்து நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோம். அதை தான் நாங்கள் இனி உரிச்சு எடுக்க போகிறோம். நல்ல அளவளவாக வெட்டி எடுக்கணும், அதுதான் அவிஞ்சு வரும். இப்போ நாங்கள் நல்ல வடிவாக உரிச்சு எடுப்போங்களாங்க.
இந்த மரவள்ளி கிழங்கு எப்படி உரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படி மேலால் கீறி போட்டு அப்படியே கத்தியை வச்சு தண்ணினா பட்டை மாதிரி அப்படியே உரிஞ்சு வரும். ஈஸியாக, சரியான ஈஸி இந்த மரவள்ளி கிழங்கு உரிக்கிறது. பாருங்க அப்படி ஈஸியாக வருதுண்டு. நான் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிழங்காக தான் எடுத்துருக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு அவிச்சு தான் சாப்பிட போகிறோம். அவிக்கக்குள்ளே சின்ன கிழங்குண்டா தான் நல்ல வடிவாக அவிஞ்சு வரும். அதுக்காக தான் நாங்கள் சின்ன கிழங்கு எடுத்து கொண்டிருக்கிறோம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கிழங்கு மூடி நிற்கக்கூடிய அளவுக்கு தண்ணி ஊற்றினா காணும் எங்களுக்கு. உப்பு எங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளலாம். எங்களுக்கு இவ்வளோ உப்பும் காணும், அப்போ இவ்வளோத்தையும் போடுவோம். நாங்கள் மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுவோம். ஏன்னு பார்த்தா அந்த மஞ்சள் கலரில் வரும் கிழங்கு வடிவாக இருக்கும். அதுக்காக தான் மஞ்சள் தூள் போடுறது. இந்த பானையை கொஞ்சம் மாட்டி கலக்கி விடுவோம் எல்லாத்தையும். இப்போ நாங்கள் இதை அடுப்பில் வச்சு அவிப்போம். அடுப்பு நல்லா எரியுது. இந்த மரவள்ளி கிழங்குல பார்த்தீங்கன்னா ஒரு வகையான நச்சு பதார்த்தம் இருக்குது. அதனால இந்த மரவள்ளி கிழங்கு நாங்கள் மூடாமல் தான் அவிக்கணும். மூடாமல் அவிச்சோம்னா அது அந்த நச்சு பதார்த்தம் இருந்தாலும் வெளியேறிடுமென்றதுக்காக மூடாமல் அவிக்கிறது. அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த மரவள்ளி கிழங்கை மூடாமல் அவிப்போம். இப்போ நாங்கள் ஒருக்கா கிண்டி பார்ப்போம் அவிஞ்சிட்டு உண்டு. கிழங்கெல்லாம் வெடிச்சு வெடிச்சு வந்திருக்கா, அவிஞ்சிட்டுது. இப்படிவா கிண்டி விடுவோம் ஒருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு நல்ல வடிவாக அவிஞ்சிட்டுது. நாங்கள் இனி பானைக்கு இருந்து எடுப்போம் வழியால். வேறுங்க எப்படி இருக்குண்டு. மஞ்சள் போட்டது நல்லா மஞ்சள் கலரில் வந்துருக்கு. இந்த நல்லா அவிஞ்சபடியாக நல்லா வெடிச்சும் வந்துருக்குது முன்பக்கம். எல்லா கிழங்கையும் இறக்கி எடுப்போம். சின்ன கப்பையண்டபடியாக வழுகி வழுகி விழுகுது உள்ளுக்குள்ளேயே. நல்லா ஆவி பறக்க பறக்க மரவள்ளி கிழங்கு அவியல்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மரவள்ளி கிழங்கு நல்ல வடிவாக அவிச்சு எடுத்துட்டோம். இப்போ பாருங்க, நல்ல மஞ்சள் கலரில் வந்துருக்குது அவிஞ்சு. இதோட நாங்கள் அன்றைக்கு சம்பளையும் சேர்த்து தான் சாப்பிட போகிறோம். அந்த மாதிரி இருக்கும் சம்பளோட சேர்த்து சாப்பிட. நான் முதல்ல சாப்பிட்ருக்கிறேன். நல்ல சின்ன கிழங்கு தானே, நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துருக்கு. சுடுவது சரியா கையில் வச்சிருக்கிறா கிடக்குது. இதை எடுத்து நான் சம்பளோட சேர்த்து சாப்பிட்டு பார்ப்போம். நல்லது இல்லை, அந்த மாதிரி தான் இருக்குது டேஸ்ட்டு. மரவள்ளி கிழங்கு சம்பளம் விடாத சொல்ல தேவையில்லை, அந்த மாதிரி தான் இருக்குது டேஸ்ட். இப்போ நாங்கள் செஞ்சது நல்லா தான் இருக்குது. அப்போ இதை மாதிரி நீங்களும் வீடு வழியே டைம் கிடைக்க இப்படி மரவள்ளி கிழங்கு கிடைக்கக்குள்ளே நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.